வணக்கம், என் பேர் லட்சுமி. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துலேருந்து கொங்கு நகர் பகுதி தலைவர் லட்சுமி பேசுகிறேன். எங்கள் தலைவர் பேர் Ibrahiem Bhathusha. இந்த பஜாஜ் நிறுவனத்தை பற்றி தான் பேசுகிறேன். பஜாஜ்காரன் வந்து பணம் கட்டலாட்டி வாங்கின பொருள் டிவி, ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க நிறைய பேர், நிறைய பக்கம். அதான் வந்து அந்த மாதிரி எடுக்க முடியாது, ஒருபோதும் எடுக்க முடியாது. அவங்களுக்கு அந்த ரைட்ஸு கிடையாது, சரிங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாங்கன்னா பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. அவங்க நடவடிக்கை கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி சட்டமெல்லாம் எதுவும் கிடையாது. கட்ட முடியாட்டி டைம் கேளுங்க. டைம் கொடுத்தாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம கட்டிடலாம். அதுக்காண்டி ஒரு வீட்டில் வந்து பொருளை எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வந்தவுடனே பயந்துக்கிட்டு எல்லாம் யாரும் இருக்காதீங்க. வந்தவுடனே தைரியமாக பேசுங்க. தைரியமாக பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அந்த மாதிரி அவங்க பண்ணால் தான் அவங்களுக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு சட்டத்துலேயே இடம் இல்லை. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா சட்டம் 378 இதுபடி அவங்களுக்கு தண்டனை இருக்குது, சரிங்களா? தண்டனை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எதுவுமே சட்டப்பூர்வமாக பண்ணால் நம்ம எப்பயுமே வெற்றி தான். அது எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. மனிதனை மனிதனாகவே மதிப்பவன் மிகச்சிறந்த மனிதன். நம்ம பஜாஜ்காரன் மனுஷனாகவே மதிக்க மாட்டேங்கிறான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவனும் நம்ம மாதிரி மனுஷன்தான், அவனே மனுஷன் ஆக்கணும். அதனால் சட்டப்பூர்வமாக போனோம்னா கண்டிப்பாக அவனும் திருந்துவான், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும்ல. அதனால தான் நான் சொல்கிறேன். ஒரு ரவுடியே வந்து நம்ம பேசுகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. அந்த அந்த வேலையை நம்ம அவங்க தான் அந்த வேலையை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை நம்ம செய்யக்கூடாது. நம்ம சட்டப்பூர்வமாக போய் அவங்களுக்கும் அதை புரிய வச்சு நம்ம பண்ணணும். அப்போனா தான் நம்ம வெற்றி அடைய முடியும். கண்டிப்பாக நாங்களும் இருக்கோம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏதோ ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக எங்களையும் கூப்பிடுங்க, நாங்கள் வந்துடுவோம். உங்களுக்கு ஃபஸ்ட்டாளாக வந்து நின்று கடைசி வரைக்கும் நாங்கள் முடித்து கொடுப்போம். வணக்கம், நன்றி.